தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது மற்றும் இருபது. மக்களை புல்தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. தாயும் தந்தையுமாக இருந்து எம்மை வழிநடத்துகின்ற தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஜெபிக்கக்கூடிய அருளையும் ஆற்றலையும் கொடுத்தவரே, உமக்கு நன்றிகள். ஜெப ஆவியை ஊற்றுகிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். வல்லமையினாலும் அன்பினாலும் நிரப்புகிறவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கின்றோம். எசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி எசப்பா, நன்றி எசப்பா. இன்றைய இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்க கேட்டது போல உம்முடைய வார்த்தையின்படி அன்றைய மக்கள் நடந்து கொண்டார்கள். நீர் புல்தரையில் அமருமாறு ஆணையிட்டவுடன் அவர்களும் அமர்ந்து அன்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்கள் ஏசப்பா. அதுபோல நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உமது கட்டளையின்படி நடந்து அதனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுகிறதற்காகவும் அதற்கு தேவையான அருளையும் ஆற்றலையும் தருவதற்காகவும் பரிசுத்த ஆவியின் துணை கொண்டு நாங்கள் ஒவ்வொருவரும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக நீர் எம்மை மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி.